ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான nandu kulambu தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். சளிக்கு ரொம்ப உடனே கேட்குங்க சளி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சு ஒரு துண்டளவு பட்டை, 3 கிராம்பு, சின்னதாக ஒரு அன்னாச்சி மொக்கு, கொஞ்சமாக சோம்பு, இது கூடயே 4 கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம். வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். தக்காளி வதங்கிறதுக்கு தேவைக்கு தேவையான அளவு உப்பே போட்டுடலாம். இப்போவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு, அப்புறம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்ச நண்டு பீஸுங்களை போட்டுக்கலாம். நல்லா இந்த மசாலையவே நண்டை நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் அந்த மசாலோட காரம் இதெல்லாம் நல்லா நண்டில் ஏறும். நண்டு வந்து சீக்கிரம் ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வேகறதுக்குள்ள நம்ம இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம கிரேவி ரெடி ஆகிறதுக்குள்ள அதுக்கு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். இதில் 1/4 மூடி தேங்காய் இருக்குது. அப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதை போட்டு நல்லா மைய பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே நம்ம நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது வந்து நம்ம நண்டு கிரேவியில் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக நண்டு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ரெட்டிஸாக வந்துடுச்சுன்னா நம்மளுக்கு நண்டு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து அதுக்கு தேவையான தண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஒரு கொதி வரட்டுங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இறக்க போகிற நேரத்தில் கொஞ்சமாக மிளகுத்தூள், கொத்தமல்லி தழை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து குழம்பு மாதிரி தான் வச்சுருக்கேன், ஊற்றி சாப்பிட்ற மாதிரி. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைகள்லாம் அடிப்பொலியாக இருக்குங்க. ஓகே, நீங்களே இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.